அன்பு சகோதரர்களே, இன்றைய நாள் தியான வாக்கியமாக இறைவாக்கின் எரேமியா புத்தகம் அதிகாரம் பதினேழு இறைவார்த்தைகள் ஐந்து முதல் பத்து எடுக்கப்படுகிறது. ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரை நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரை தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்தில் அவர்கள் பயனடையார். பாலை நிலத்தில் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா உவர் நிலத்திலும் அவர்கள் குடியிருப்பர். ஆண்டவரை நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்கள் நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர்விடுகிறது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். இதயமே அனைத்திலும் வஞ்சம் மிக்கது. அதை நலமாக்க முடியாது. அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகள் ஆய்பவர், உள் உணர்வுகளை சோதித்தறிபவர். ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். அன்பு சகோதரர்களே, வாழ்வின் அடிப்படை நம்பிக்கையாகும். நம்பிக்கையே நமது வாழ்க்கையாகும். நம்பிக்கை என்றால் என்ன? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் முதல் இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது: கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய நிலை, ஐயமற்ற நிலை, கிடைக்கும் என்கின்ற எதிர்நோக்கு, நல்லது நடக்கும் என்கின்ற எதிர்நோக்கு. அன்பார்ந்த மக்களே, நம்பிக்கையே நமது வாழ்க்கை. இன்றைய தியான வாக்கியமாக எடுக்கப்பட்ட அந்த வாசக பகுதி, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பர் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கின்றார்களோ அவர்கள் என்றுமே கைவிடப்பட மாட்டார். இந்த ஏழை கூவி இழைக்க ஆண்டவர் அவரது குரலுக்கு செவி கொடுத்தார் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன், நான் ஏமாற்றமடை விடாதே என்று கூவி அழைக்கின்ற போது, ஜெபிக்கின்ற போது கடவுள் அவர்களை கைவிட்டதாக இல்லை. திருப்பாடு இருபத்தி ரெண்டில் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே இவன், அவர் இவரை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்று இகழ்ச்சியாக மற்றவர்கள் சொல்லுகின்ற போது கடவுள் அவர்களை மீட்டுக் கொள்கிறார், அவர்களை காப்பாற்றுகின்றார். என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவன் நீரே, என் தாயிடம் பால் குடுக்கையில் என்னை பாதுகாத்தவரும் நீரே, என்னை விட்டு தொலைவில் போய்விடாதே என்று கதறி அழுகின்ற போது அவர்களை கை தூக்கி விட்ட கடவுளாக நமது கடவுள் இருக்கின்றார். காரணம், தாயின் வயிற்றில் நாம் உருவாகும் முன்பே நம் கடவுள் நம்மை அறிந்திருக்கின்றார். தாயின் கருவறை இருக்கும் போதே நம்மை முன் குறித்து வைத்திருக்கின்றார், நம்மை அன்பு செய்கிறார், நம் உள்ளங்கையில் நம்மை பொறித்து வைத்திருக்கின்றார். நமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் காவல் தூதர் அனுப்பி பாதுகாக்கின்றார். எப்பொழுதுமே உடன் பயணிக்கின்றார். எரியும் தீச்சுவாலையோ காற்றோ புயலோ இடர்களோ வேதனையோ எதுவும் நம்மை அணுகாது. கடவுள் நம்மை பராமரித்து பாதுகாத்து கொண்டே இருக்கின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரத்தை போல என்று செழுமையாக இருப்பர் என்று சொல்லப்படும் வாக்குறுதிகளுக்கு ஏற்ப திருவிவிலியத்தில் பல சான்றுகளை நாம் பார்க்கலாம். சிங்கக்குட்டியில் தானியை தூக்கி வீசி எறியப்பட்ட போதும், கொழுந்து விட்டு எரிகின்ற தீச்சுவாலையிலே மூன்று இறைவாக்கினர்கள் தள்ளப்பட்ட சூழலிலும் அவர்கள் காக்கப்படுகின்றார்கள். கடவுள் அவர்களோடு தங்கியிருக்கின்றார். ஆக மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட எச்சூழலிலும் எத்தருணத்திலும் கடவுள் மீது மட்டும் கண்களை பதிய வைப்போம். வாழ்க்கை என்கின்ற போர்க்களத்தில், போராட்டத்தில் ஆண்டவரை நோக்கி நம் கண்களை பதிய வைத்து நமது வாழ்க்கையை செல்வோம். எனக்கு வலுவூட்டுகின்ற துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியும் என்று பவுலடியார் சொல்வதைப் போல நம்பிக்கை நிலைத்திருப்போம். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். ஜெபிப்போமா? இறைவா, வலுவிழந்த நிலையில் இருக்கின்ற நாங்கள், நம்பிக்கை தளர்ச்சி ஏற்படுகின்ற நிலையில் இருக்கின்ற நாங்கள் ஒரு காலம் உம்மை விட்டு விலகாது எப்படி உம்மை பற்றி கொண்டு வாழ எம் நம்பிக்கை அதிகமாக்க உதவி செய்வீராக. உமது வல்லமையில் நம்பிக்கை கொண்டவர்களாக தொடர்ந்து நாளும் பயணிக்க அருள் தருவீராக. ஆமேன்.